Welcome to KRR kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ரெசிபி நல்ல ஒரு அருமையான thakkali kadayal எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். thakkali kadayal இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா போகிறோம், அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்குங்க. இட்லி தோசைக்கெலாம் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இந்த thakkali kadayal எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் சிம்பிள் ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடனே கிடச்சிக்கிட்டு இருக்கும். இப்போ வாங்க இந்த thakkali kadayal ரொம்ப ஈஸியாக குக்கரில் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போ thakkali kadayal செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுருக்கேன். இதில் ஒரே ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். வெங்காயம் சேர்த்ததுக்கப்புறம் இது கூடவே ஒரு 5 பூண்டு பல், 3 பச்சை மிளகாய், ஒரு 4 தக்காளி பழம், நல்லா பெரிய சைஸில் உள்ள தக்காளி பழம், நல்லா பழமான பழமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். தக்காளி சேர்த்ததுக்கப்புறம் அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் சேர்த்துக்கிறேன். இது வீட்டில் அரைச்ச சாம்பார் தூள் தான், நீங்கள் கடையில் வாங்கினது கூட சேர்த்துக்கலாம். சாம்பார் தூள் ரெசிபி ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கேன், அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்க்குறேன். இது கலருக்காக தான் சேர்க்குறேன், இருந்தால் சேர்த்துக்குங்க, இல்லைன்னா தேவையில்லை. அப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு, அப்புறம் இந்த கடையலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு 2 விசில் வச்சு எடுத்துக்கிட்டோம்னா போதும், எல்லாமே நல்லா வெந்து வந்துடும். இப்போ வேகட்டும். இப்போ பாருங்கள், 2 விசில் வச்சு எடுத்துக்கிட்டேன். எல்லாமே நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். பூண்டு, வெங்காயம், தக்காளி எல்லாமே நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதில் உள்ள தண்ணியை வடித்து எடுத்துக்குவோம். தண்ணியோடையே நம்ம கடைஞ்சோம் அப்படின்னாக்கா கடையிறதுக்கு நல்லா வராது. தண்ணியை இது போல் வடிச்சிட்டு அதுக்கப்புறம் கடைஞ்சி எடுத்துக்குங்க. ஒரு மத்து அப்படி இல்லைன்னா இது போல் ஸ்மாஷர் வச்சுருந்திங்கன்னா நல்லா இது போல் நல்லா மசிச்சு விட்டுருங்க. அந்த தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் எதுவுமே தெரியாத அளவுக்கு நல்லா மசிச்சு எடுத்துக்கணும். நல்லா இந்த அளவுக்கு மசிச்சு எடுத்துக்குங்க. மசிச்சதுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வடிகட்டி வச்ச அந்த தண்ணியும் இது கூடவே சேர்த்து கலந்துக்குவோம். நல்லா எல்லாத்தையும் கலந்து வச்சுக்குவோம். இப்போ நமக்கு மசியல் ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு ஒரு சின்னதாக தாளிப்பு கொடுப்போம். அதுக்கு பார்த்திங்கன்னா அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன். ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்து சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்குங்க. பொரிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள், அப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. எல்லாம் நல்லா பொரிய விட்டதுக்கப்புறம் இதில் ஒரு 5 சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதும். லைட்டாக இதை வதக்கி எடுத்துக்குவோம். நல்லா வெங்காயம் இந்த அளவு வதங்கினதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கடையலை இதில் சேர்த்துருவோம்.
கடையில் சேர்த்து கூடவே கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துருக்கேன். நல்லா இதை ஒரு தடவை கலந்து விட்டுருவோம். உப்பு காரம் போதுமான்னு செக் பண்ணிக்கோங்க. தேவைன்னா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இதில் தனி மிளகாத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு இட்லி மாவு எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாவில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்துக்குவோம். நம்ம இட்லி ஊற்றுறதுக்கு குழிக்கரண்டி வச்சுருப்போம்ல, அந்த குழிக்கரண்டியால் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு இட்லி மாவு எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம இந்த கடையிலோட சேர்த்துக்குவோம். இந்த இட்லி மாவு சேர்க்குறதுனால பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். கொஞ்சம் திக்னஸ் கொடுத்து டேஸ்ட்டும் ரொம்ப அருமையாக இருக்கும். நல்லா எல்லாத்தையும் கலந்து விட்டு இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கணும். அப்போ தான் அந்த கடையில் சேர்த்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இட்லி தோசை கூட கொஞ்சம் லைட்டாக திக்காக இருக்கணும். ரொம்ப தண்ணியாக இருந்ததுன்னா டேஸ்ட்டு சேராது நமக்கு. இட்லி தோசை கூட கொஞ்சம் திக்னஸாக இருந்துச்சுன்னா அது சேர்த்து சாப்பிட்றப்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இது மேலாப்பில் கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவி நல்லா ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுவோம். நம்ம தோசை மாவு சேர்த்துருக்கோம், அது நல்லா கொதித்து வரணும். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா திக்காகி வரும். இந்த பக்குவத்துக்கு இருந்துச்சுன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குங்க. இப்போ நம்மளோட thakkali kadayal ரொம்ப அருமையாக சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஒரு 3 நிமிஷம் கொதிக்க வச்சிங்கனாலே போதும். இந்த thakkali kadayal பார்த்திங்கன்னா இட்லி தோசைக்கு அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குங்க. நிறைய ஊற்றி சாப்பிடும்போது டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே சமயம் பார்த்திங்கன்னா சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த ரெசிபியை நான் இன்றைக்கி சொன்னது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம KRR கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு வேறொரு ரெசிபியோடு சந்திப்போம். Thanks for வாட்சிங்.